வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஜோதிட கலாநிதி ASTRO ARUL AYYALUR. பெரும்பாலும் திருமண பொருத்தம் பார்ப்பதில் நன்மையும் தீமையும் கலந்தே இருக்குது. ஒரு சிலர் திருமண பொருத்தம் பார்க்கும்போது சொல்கிறாங்க, திருமணம் பொருத்தம் பார்க்காமல் செய்த திருமணங்கள் பெரும்பாலும் சிறப்பாக இருப்பதில்லையா அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அத்தி பூத்த போல சொல்லுவோம் இல்லையா, இந்த பணம் க பனை மரத்தில் குருவி உட்காந்து பனங்காய் விழுந்தது போல ஏதோ ஒரு இடங்களில் வேணால் திருமண பொருத்தம் பார்க்காமல் செய்த திருமணங்கள் சிறப்பான வாழ்க்கை வாழலாமே தவிர, பெரும்பாலும் திருமண பொருத்தங்களில் அந்த பொருத்த அடிப்படையில் சரியான பொருத்தங்கள் இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது திருமண வாழ்க்கை கடைசி வரைக்குமே சிறப்பான வாழ்க்கை அமையறதில்லை. இன்று பார்த்த ஒரு ஜாதக அடிப்படையில் அப்படித்தான் பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னமாக இருக்குது, மகர ராசி, அவிட்ட நட்சத்திரத்தில் அந்த பொண்ணு பிறந்திருக்கிறாங்க. பையனோட ராசி மேச ராசி, பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களோட திருமணம் பார்த்திங்கனாக்கா அவங்க விருப்பப்பட்டு செய்துக்கிட்டாங்க. அதாவது காதல் திருமணம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க விருப்பப்பட்டு செய்துக்கிட்டாங்க. அதிகபட்சம் மூன்று மாதங்கள் கூட தாக்கு பிடிக்காத நிலையில் அவங்க திருமண பொருத்தம் அவங்க பார்க்காம செய்துட்டாங்க, திருமணம் பண்ணிட்டாங்க. அவங்க பொருத்தமாகறக்காகவோ அல்லது அவங்க குடும்ப சூழல் அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை பேஸ் பண்ணி இந்த மாதிரி ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அப்போ நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா எப்படிப்பா திருமணம், காதல் திருமணமா? ஆமாம். இது எப்படி நம்ம பார்த்து செய்கிறோம்? அப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஏன் முக்கியமாக பார்த்துட்டு செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியத்துவம் இதுலேருந்தே நமக்கு தெரியுது. இப்போ பரணி நட்சத்திரம் யானையாகவும், மிருக பொருத்த அடிப்படையில் யானையாகவும், அவிட்ட நட்சத்திரம் சிங்கமாகவும் இருக்கும்போது பார்த்திங்கன்னா முதல் பகை எதிரி யோனிகளாகவே இந்த நட்சத்திர பொருத்தங்கள் வருகிறது. அப்படி இருக்கும்போது அந்த திருமணங்கள் காலத்திற்கும் அடுத்தடுத்த கட்டத்தில் சிறப்பான நிலைக்கு போகும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய சந்தேகம் இருக்கத்தான் செய்யும். அதற்கான பரிகாரங்களை சொல்லி அதுக்கான சில விஷயங்களை நம்ம அவங்கள்ட்ட நாகரிகமாக சொல்லி அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம கரெக்டாக கொண்டு போனால் மட்டும்தான் வாழ்க்கையை சிறப்பான அமைப்பை அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக சொல்லி, ஏன்னா இப்போ அவங்கள்ட்ட பகை மிருகம், இவங்களுக்கு பொருத்தமே இல்லை, அடுத்து திருமண வாழ்க்கையில் இவங்களுக்கு காலம் ஓடுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம முக்கியம் முன்னிலைப்படுத்த முடியாது. அப்போ அவங்க அடுத்த லைஃப், அவங்களுக்கு அடுத்த கட்டமாக லைஃப்பில் போகிறதுக்கான ஒரு சில சில விஷயங்களை ஆலோசனைகளை சொல்லி நம்ம அடுத்த கட்டமாக அவங்களை நகர்த்தி போச்சுறோம். ஸோ நம்ம காதல் திருமணங்கிற பேரில் நம்ம வாழ்க்கையை நம்மளே விருப்பப்பட்டு அமைச்சிக்கணுங்கிற முடிவு எடுத்துட்டு அதன் பிறகு வரக்கூடிய விஷயங்களை நம்ம நீங்கள் ஒரு விஷயம் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அது நம்ம அதற்கு அதற்கு உங்களோட தகப்பனாரும் தாயாரும் மிகப்பெரிய மன வருத்தங்களை அடையக்கூடிய சூழலை நீங்கள் எடுக்கிற முடிவுகளால் அவங்களோட மன கஷ்டத்தை நீங்கள் கொண்டு போய் அவங்களுக்கான அந்த சூழலை உருவாக்கிடக்கூடாது. நம்மளை பெற்று வளர்த்தவங்க ஒரு நல்ல இடத்துல நல்ல வரன் பார்த்து பொருத்தங்கள் பார்த்து செய்யக்கூடிய திருமணங்கள் சில மனக்கசப்பை உண்டாக்குது அப்படிங்கும்போது பார்த்த இடங்கள்லையோ அல்லது கட்ட பொறுத்த அடிப்படையில் சில பாதிப்புகள் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் இந்த மாதிரியான எடுக்கக்கூடிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிற விஷயத்த ஜோதிடம் மூலியமாக நம்ம தகவலாக கொடுக்குறோம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது சிறப்பான நல்ல ஜோதிடர்கள்ட்ட பார்த்து ஸோ மன வாழ்க்கை எப்படி அமைச்சிக்கலாம் அப்படிங்கிற முடிவை நம்ம எடுக்கலாம், தப்பு இல்லை. நன்றி. ஜோதிட கலாநிதி ASTRO ARUL AYYALUR.